Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஹேங்கர் கலெக்ஷன்ஸில் ஸோ பார்த்தோன்னே இம்ப்ரெஸ் பண்ண ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த சாரீ கலெக்ஷன் பார்க்கும்போதே செமையாக இருக்குங்க. இது வந்து பிளாக் கரண்ட் சாரின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எந்த ஹேங்கரில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மோஷ் ஷிஃபான் அப்படின்ற சாரீஸில் தான் இருக்குது. இதெல்லாம் மெட்டாலிக் ஷிஃபானோட சேர்ந்தது தாங்க. இது பிளாக் கரண்ட் சாரின்னு சொல்கிறாங்க. பிளாக் கரண்ட்டில் பார்க்கும்போதே அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள். இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சும்மா ஒரு கிளான்ஸ் ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இது ஒரு வெரைட்டி இருக்குது. இந்த மாதிரி குட்டி குட்டி பூவாக வர மாதிரியான ஒரு வெரைட்டி இருக்குது. இது பாருங்கள், கிரே டைப்பில் உங்களுக்கு இது ஒரு ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது அள்ளி தெளிச்ச மாடல் மாதிரி ஒரு டிசைன். நல்லா இது வந்து இந்த ஒரு சன்ஃப்ளவர் டிசைன். ஸோ இதெல்லாம் ஒரு செட்டு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த பபுள் டைப் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி பபுள் டிசைனில் இருக்குது பாருங்கள். பபுள் தானக்கா இது, என்ன சொன்னீங்க? ஸோ பபுள்ஸ்லேயே வந்து மெட்டாலிக் எம்போஸ் பபுள் வந்து எம்போஸாக இருக்க மாதிரியான மெட்டாலிக் shiffon saree. இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா பத்திக் சாரின்னு சொல்கிறாங்க. இது உங்களுக்கு ஃபோர் நைன்ட்டி ரேஞ்சஸில் வருது. இது ஒரு வெரைட்டி. இது எல்லாமே வந்து பபுள் எம்போஸ் தாங்க. அந்த பபுள் நல்லா தெரியுது பாருங்கள் உங்களுக்கு. இந்த மாதிரி பபுள் தெரிஞ்சால் எனக்கு பிடிக்கும்னா நீங்கள் எப்படி எடுக்கலாம், இல்லை பபுள் வேணாம் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சாரீஸ் எடுத்துக்கலாம். எனக்கு இது தாங்க ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸ்டன்னிங்காக இருக்குது சாரீ, சூப்பராக இருக்குது. ஸோ இது பாருங்கள், இந்த ஹேங்கர் கலெக்ஷன் தாங்க வந்தோடனே என் கண்ணை பறிக்கும் அப்படியே நான் வீடியோ எடுத்துருவேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த நாலு அஞ்சு சாரியை பார்ப்போம். அக்கா காட்டுறீங்களாக்கா? ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து bubble embossed black currant sarees தான் இப்போ பார்க்க போகிறோம். எல்லாமே கிரே வித் பிளாக் காம்பினேஷனில். ஸோ அப்படியே செட்டாக நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக கூட எடுத்துக்கலாம். இல்லைனா நீங்கள் வந்து அக்கா தங்கச்சிலாம் சேர்ந்து எடுக்கிறீங்கனாலும் இந்த மாதிரியான டைப்பில் எடுக்கலாம். இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்க சேர்ந்து எடுக்கிறீங்கனாலும் எடுக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ பபிள் எம்போஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து முந்தான, இது ப்ளவுஸ் ரெட்டில் வந்து கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. இதுலேயும் பபிள் வருதுங்க உங்களுக்கு. சாரி உள்ள ஃபுல்லாமே எம்போஸ்டு பபிள் கொடுத்துருக்காங்க. கிரே பேக்ரவுண்டில் பிளாக் அண்ட் ரெட் காம்பினேஷனில் பார்டர் வந்துடுது. ஸோ ரேஞ்சஸும் லோ ரேஞ்சஸ் தாங்க. நானூற்றி தொண்ணூறு, நானூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சஸில் தான் இருக்குது. ஸோ அடுத்த பபிள் எம்போஸ்டு சாரீஸ் பார்க்கலாம். இது ஸ்டஃப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெட்டாலிக் shiffon, மோஸ் ஷிஃபான்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸில் இருக்கக்கூடிய சாரீஸ்லாம் வந்து கடகடன் சோல்ட் அவுட் ஆயிருங்க. நீங்கள் நாலு நாளைக்கு அப்புறம் வந்து சாரீ வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டங்க. ஸோ பார்த்த உடனே கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் Naachiyars போனீங்கன்னா வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா ஆன்லைனில் ட்ரை பண்ணுங்கள். அவைலபிள் இருந்துச்சுன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேக்கா, இது எல்லாமே உங்களுக்கு எம்போஸ்டாக வந்து இந்த பபிள் டிசைன் தெரியும். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது ஒரு லீஃப் டிசைனில் இருக்குது. இந்த சாரியும் பார்க்கலாம். இது ஃபுல்லாமே பிளாக் கரண்ட் கலெக்ஷன். இது முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா, ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம்.
ஸோ இது முந்தான, இது ப்ளவுஸு, இது சாரீ உள்ள ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ எல்லாமே உங்களுக்கு ஒரே மாதிரி தெரியுங்க, பட் அதில் இருக்கக்கூடிய டிசைன் எல்லாமே உங்களுக்கு டிஃபர் ஆகுது. இது முந்தான, இதுலேயும் ப்ளவுஸ் ரெட்டு தான் வருதுன்னு நினைக்கிறேன். இந்த பாருங்கள், ரெட்டு ஃபுல்லாமே உங்களுக்கு எம்போஸ் டிசைன் வருது அங்கங்கே. அந்த பூவோட டிசைனும் மாறுது. ஓகேக்கா. ஸோ இவ்வளோ நேரம் நம்ம வந்து பபிள் எம்போஸ்டு கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பபுள் எம்போஸ்டு இல்லாமல் இருக்கக்கூடிய black current sarees. So இந்த சாரீஸ் வந்து உங்களுக்கு நானூறுரூபா ரேஞ்சஸ் தாங்க வருது. அதெல்லாம் நம்ம பபுள் எம்போஸ்லாம் ஃபோர் நைன்ட்டி கிட்ட பார்த்தோம் இல்லையா, இதெல்லாம் நானூறுரூபா தான். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸை இப்போ நம்ம பார்த்துடலாம். ஸோ அதே டிசைன் வருது, ஆனால் அந்த பபுள் எம்போஸ்டு இருக்காதுங்க, அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. இதில் உங்களுக்கு எதுக்கா பிடிச்சிருக்கு?
எனக்கா எனக்கு ரோஜா பூ.
உங்களுக்கு ரோஜா பூ, ரோஜா பூ இல்லை, இது சன்ஃப்ளவர்.
சன்ஃப்ளவரா?
ஆமாம், எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எதுக்கா பிடிச்சிருக்கு?
எங்களுக்கு எனக்கு இதுதான்.
எது பிடிச்சிருக்கு?
ஆமா, இது கொஞ்சம் இதா இருக்கு.
இதானா?
இந்த ரெண்டு ஒண்ணுதான்.
ஆ ஆ ஒரே மாதிரி தான் இருக்கு.
ரெண்டு ஒரே இதுதான்.
ஸோ எனக்கு பிடிச்சதான் இங்கே நிறைய பேத்துக்கு பிடிச்சிருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீ.
இந்த இதுவுமே நல்லா இருக்கு. இதுவுமே நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கா? ம் சரி காட்டுங்க. ஸோ வாங்க, ஃபஸ்ட்டு வந்து சன்ஃப்ளவர் தான். இதுவும் சன்ஃப்ளவர் தான். இது கொஞ்சம் லைட்டான சன்ஃப்ளவர், அது கொஞ்சம் டார்க் அண்ட் சன்ஃப்ளவர். இது வந்து முந்தான. ஓகேக்கா. ப்ளவுஸ் இது கொடுத்துருக்காங்க. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ பிளாக்கு, கிரே, ரெட்டு அந்த காம்பினேஷன் தான் இருக்கக்கூடிய சாரீ பார்த்துட்ருக்கோங்க. அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ இது பாருங்க, முந்தான ப்ளவுஸ் தனியாக கொடுத்துருக்காங்க. இதான் ப்ளவுஸு. ஓகேக்கா. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஓகேக்கா. ஸோ அடுத்து வந்து அப்படியே பூவாக இருக்கக்கூடிய கொடி கொடியாக அப்படியே ஜாயிண்டாக இருக்கக்கூடிய இந்த டிசைன் பார்க்கலாம். இது முந்தான. ஓகேக்கா. இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன், கொடி மலர் டிசைன்னே சொல்லலாம். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. இதுவும் நானூறுரூபா ரேஞ்சஸில் தான் இருக்குது.
இந்தாங்க வரணுமாக்கா.
ஸோ அடுத்து அள்ளி தெளிச்ச மாடல் பார்ப்போமா? ஸோ இதுதான் என்னோட ஃபேவரட். இங்கே நிறைய அக்காமாருக்கு இதான் பிடிச்சிருக்கு.
வெண்டைக்காய் என்ன சொல்லுங்க?
ஸோ இதில் வந்து ரெண்டு பீஸ் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ நீங்கள் வரும்போது இன்னுமே அவைலபிலிட்டி இருக்கலாம். ஸ்டாக் வந்து இறங்கிக்கிட்டே தான் இருக்குது. இது முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன், அள்ளி தெளிச்ச மாடல். ஓகேக்கா, ட்ரெண்டியாக இருக்குங்க. ஸோ இந்த சாரீ வந்து இந்த இந்த அக்காவுக்கு பிடிச்சிருக்கு. ஸோ இந்த சாரீ தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கலாம்.
வெண்டைக்காய் வதக்கிறோமா?
ஸோ இது வந்து முந்தான. ஓகே, இது ப்ளவுஸு.
இந்த பாருங்க ஆச்சி.
ஓகே, சாரீ உள்ள ஃபுல்லாமே நல்லா பெரிய பெரிய பிரைட்டனிங்கான சன்ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஓகேக்கா. ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். நீங்கள் வந்து ஒரே மாதிரி எடுக்கணும், பட் ரொம்ப பர்ஃபெக்டாக யூனிஃபார்மாக ஒரே மாதிரி இருக்கக்கூடாது. கொஞ்சம் சிமிலராக இருக்க மாதிரி சாரீஸ் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான சாரீ கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்த வெரைட்டிஸை நீங்கள் எடுக்கலாம். இன்னும் நிறையா வெரைட்டிஸ், நிறையா கலெக்ஷன்ஸ் ஹேங்கரில் இருக்குங்க. ஸோ டெய்லி நம்ம ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ், ஒவ்வொரு வெரைட்டிஸ் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களுக்காக பெஸ்ட்டு கலெக்ஷன்ஸ், பெஸ்ட்டு அரைவல்ஸ் எல்லாத்தையுமே தேடி தேடி நம்ம வந்து நம்ம சேனலில் வந்து உங்களுக்கு ஷோகேஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் அலைஞ்சு திரிஞ்சு சாரீ கலெக்ஷன்ஸ் எடுக்கணுன்றது அவசியம் கிடையாதுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா போதும். வீடியோஸ் என்னென்னலாம் பெஸ்ட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கோ அதை தேடி தேடி உங்கள்கிட்ட வந்து நாங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். டிஸ்பிளே கலெக்ஷன்ஸாக இருக்கட்டும், பொம்மை கலெக்ஷன்ஸாக இருக்கட்டும், ஹேங்கர் கலெக்ஷன்ஸாக இருக்கட்டும், லோ ரேஞ்சஸாக இருக்கட்டும், இல்லைனா இந்த மாதிரி ரேக் கலெக்ஷன்ஸாக இருக்கட்டும். ஸோ எல்லா கலெக்ஷன்ஸ்லையுமே பெஸ்ட்டு சாரீஸ் எல்லாம் தேடி தேடி உங்களுக்கு வந்து கொண்டு வந்து சேர்க்குறதா நம்ம சேனலோட கடமை. ஸோ Naachiyars மட்டும் இல்லைங்க, இந்த வேறு என்னென்ன ஷாப்ஸ்லலாம் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணணும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு பிடிச்ச அப்டேட்ஸை, உங்களுக்கு பிடிச்ச கடையில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து நம்ம சேனலில் அடுத்தடுத்து பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.